தேசியத்துக்காக வாக்களிக்கிற மக்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. அந்த வீழ்ச்சி என்பது பிரிவின் காரணமாகத்தான் ஆசன வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. வாக்களிப்பு என்பது யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் அறுபத்தெட்டு எழுபது சதவீதங்களை தாண்டி இருந்தது. ஆனால் இந்த முறை ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் தான் வாக்களிப்பு ஏற்பட்டது. இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கிற போது தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த காலத்தை விட மிக மோசமாக துண்டு துண்டாக உடைந்து நின்றதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி பெருந்தொகையான ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. இன்று ஒரு சிறப்பான அரசியல் ஆய்வுக்களமாக இது அமையப் போகின்றது. பாராளுமன்ற தேர்தல் பற்றிய பலவிதமான தகவலோடு திரு சபா குகதாஸ் அவர்களை இணைத்துக் கொள்வோம். சபா குகதாஸ் அவர்கள் TELO-வின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் மத்தோடு ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் அது மட்டுமல்லாமல் சிறப்பாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராகவும் இருந்த சபா குகதாஸ் அவர்களை இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் சபா.
வணக்கம்.
இன்றைய தினம் நாங்கள் சிறப்பாக பார்ப்போம் இந்த பாராளுமன்ற தேர்தலை பற்றிய உங்களோட முழுமையான தகவலோடு.
நடந்து முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தல் குறிப்பாக இலங்கை தீவில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் வடக்கு கிழக்கிலும் கடந்த காலத்தை போன்று தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு மாற்றங்களும் உருவாகி இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாற்றம் என்பது எவ்வளவு தூரம் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாங்கள் எதிர்வரும் காலங்களில் வந்திருக்கிற அரசாங்கம் அவர்கள் நகர்த்துகின்ற ஒவ்வொரு விடயங்களின் மூலமாகத்தான் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ஏற்பட்டிருக்கிற மாற்றம் என்பது கடந்த காலங்களைப் போல தென்னிலங்கை ஆட்சியில் இருந்த ஆட்சி தரப்புகளாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது பெரமுன ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்ட ஆசனங்களை விட தற்போது இருக்கிற தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகிற ஜேவிபி வந்து மிக பாரிய அதிர்வலைகளை உருவாக்கி இலங்கை வரலாற்றில், அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தில் தென்னிலங்கை சக்திகள் வடக்கில் பெருந்தொகையான ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுன்னு சொன்னால் அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தான் அங்கு ஒரு பதிவாக அமையப் போகிறது. ஆகவே இந்த மாற்றம் விரும்பியோ விரும்பாமலோ தமிழ் மக்கள் வாக்களிப்பின் மூலமாகத்தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த மாற்றம் வந்து எவ்வளவு தூரம் எங்களுடைய மக்களுக்கு ஆரோக்கியமாக அல்லது இனம் சார்ந்த அல்லது இனத்தினுடைய இதுவரை காலத்தின் அரசியல் அரசியல் பிரச்சனைக்கான தீர்வு சார்ந்து அல்லது நீதி பொறிமுறை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி பொறிமுறை சார்ந்து அல்லது இந்த மக்கள் வேண்டி நிற்கின்ற ஒரு அமைதியான ஒரு தீர்வை நோக்கிய விடயம் சார்ந்து எப்படி அமையப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று பலத்துடன் இங்கு வந்திருக்கிறது. ஆகவே இவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி அமையப் போகிறது என்பதை பொறுத்து தான் இந்த மாற்றத்திற்காக கை கொடுத்த மக்களினுடைய வாக்குகள் எப்படி பொறுமதியாக அமையப் போகின்றன அல்லது இந்த மாற்றத்தின் ஊடாக தமிழ் மக்களினுடைய அடிப்படை அபிலாசைகள் அல்லது கோரிக்கைகள் அல்லது நீதி பொறிமுறைகள் எல்லாம் நீர்த்து போயிடுமா அல்லது அது இந்த நாட்டு இந்த தேர்தல் வெற்றியுடன் அதுவும் இல்லாமல் போயிடுமா என்ற கேள்விகள் எழுந்து எழு எழுந்து கொண்டிருந்தாலும் இவற்றுக்கான ஒரு முடிவை நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட இந்த ஆட்சி தொடங்கி ஒரு ஆறு மாதங்கள் செல்லுகிற வகையில் தான் நாங்கள் பார்த்து கொள்ள முடியும் எப்படி இவருடைய நகர்வுகள் அமைய போகின்றன சொல்லி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரப்போகிற மனித உரிமை பேரவை மற்றும் இவர்கள் கொண்டு வர போகிறோம் என்று சொல்லப்படுகிற அரசு புதிய அரசியலமைப்பு அவை போன்றன, மற்றது இந்த மக்களினுடைய யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி பொறிமுறை எப்படி நகரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தலின் அதிர்வுகள் தாயக பகுதியிலே எவ்வண்ணம் நீங்கள் கண்காணிக்கக்கூடியதாக இருந்தது?
தாயக பகுதியில் இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கிற போது தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த காலத்தை விட மிக மோசமாக துண்டு துண்டாக உடைந்து நின்றதன் காரணமாகத்தான் இந்த தேசிய மக்கள் சக்தி பெருந்தொகையான ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. உண்மையாக யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இந்த தமிழ் தேசிய தரப்பாக பிரிந்து நின்ற தரப்புகள் எடுத்த வாக்குகளை நாங்கள் கூட்டுகிற போது தேசிய மக்கள் சக்தி எடுத்த வாக்கிலும் பார்க்க மிக அதிகப்படியான வாக்குகளாகத்தான் அங்கு இருக்கின்றன. ஆகவே தேசிய மக்கள் சக்தி திரட்சியாக எடுத்த வாக்குகள் ஒருபுறம் இருந்தாலும் மறுபக்கம் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து நின்றதன் காரணமாகத்தான் அந்த மூன்று ஆசனங்களை யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொள்வதற்கு காரணமாக இருந்தது. ஆகவே மக்கள் ஒரு பக்கம் மாற்றத்தை விரும்பினாலும் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய உடைவும் அந்த கட்சிகள் காட்சிப்படுத்திய வேட்பாளர்கள் கடந்த காலத்தில் இருந்த அதே வேட்பாளர்களை காட்சிப்படுத்தியதன் காரணமாகவும் மக்கள் சலிப்படைந்து விரக்தியை அடைந்து அந்த வாக்குகளை தென்னிலங்கை சக்தியான தேசிய மக்கள் சக்திக்கு அளித்திருக்க கூடும் என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது. ஆனால் கடந்த காலத்தில் எங்களுடைய தமிழர் தாயகத்தை பொறுத்தவரையில் தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்கிற ஒரு மக்கள் கூட்டம் இருந்து கொண்டுதான் இருந்தது. அது குறிப்பாக இந்த யுத்தம், விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்களின் முன்னதாகவும் இருந்தது, விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலத்தின் பின்னதாகவும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இருபதாம் ஆண்டு பொது தேர்தலை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அன்றைய காலகட்ட பிறப்பில் அங்கஜன் ராமநாதன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு இருக்கிற போது அவருக்கு நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் விழுந்தது. அதே நேரம் தென்னிலங்கை சக்திக்கு ஆதரவாக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விழுந்த வாக்குகள் நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகளுக்கு கிட்ட டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விழுந்தது. ஆகவே ரெண்டையும் நாங்கள் கூட்டுவோமாக இருந்தால் எண்பத்தி ஆறாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் கடந்த தேர்தலிலும் தென்னிலங்கை சக்திகளுக்கு சார்பாக விழுந்தது. அதே மாதிரியான ஒரு வாக்கு இம்முறை திரட்சியாக தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்கிறது. காரணம், தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அவர்கள்தான் தென்னிலங்கையில் இப்பொழுது தனித்த ஒரு கட்சியாக மாறியிருக்கிறார். ஏனைய கட்சிகள் எல்லாம் ஒரு முடிவு காலத்துக்கு வந்து இன்று கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உண்மையிலேயே தமிழ் மக்கள் அந்த இடத்தில் மிக உறுதியாக வலுவாக இருந்திருக்கிறார்கள். அதுவும் மட்டக்களப்பில் மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. அதே நேரம் திருகோணமலையில் ஒரு ஆசனம், அம்பாறையில் ஒரு ஆசனத்தை இன்று நின்றாலும் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வழங்கி இருக்கிறார்கள். கிழக்கு மாகாணம் ஒற்றுமையாக அந்த பலத்தை காட்டியிருக்கிறது. ஆனால் வடக்கு மாகாணம் இன்னைக்கு எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு இடத்தில் ஒரு பாரிய மாற்றம் உருவாகி இருக்கிறது. அந்த மாற்றம் உண்மையிலேயே பலர் தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்கள் அல்லது தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் அதை ரசிப்பதாக இல்லை. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அது மக்கள் ஆணையாக அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை எப்படி எதிர்காலத்தில் ஆட்சியாளர்கள் கையாளப் போகிறார்கள் என்ற ஏக்கம்தான் இப்பொழுது பலர் மத்தியில் இருக்கிறது. இப்பொழுது பலர் மத்தியில் அந்த ஏக்கம் ஒன்று உருவாகி இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக நாங்கள் கூறி நின்ற பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்து விடுமா அல்லது அதுக்கான சரியான நியாயப்பாடுகள் கிடைக்குமா என்ற கேள்விகள் உருவாகி இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் வந்திருக்கிற ஆட்சியாளர்கள் வலதுசாரி அல்ல இடதுசாரி கோட்பாட்டை அடிப்படை தத்துவமாக கொண்டிருப்பவர்கள். இந்த இடதுசாரி கோட்பாட்டில் உலகத்தில் இயங்குகின்ற நாடுகள் எல்லாமே ஆட்சியை கைப்பற்றிய பிறகு தொடர்ச்சியாக தங்களுக்கு சாதகமாக சட்டங்களை மாற்றிக்கொண்டு ஆட்சியை வலுப்படுத்தி செல்கின்ற வரலாறுகள் தான் உலகத்தில் இருக்கிறது. குறிப்பாக சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், கியூபாவாக இருக்கலாம். இப்படியான நாடுகள்ல வந்து இந்த இடதுசாரி கோட்பாடுகளை கொண்டிருக்கிற நாடுகள் தொடர்ந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்கிற ஒரு சாதுரியம், அவர்களுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் அப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். எப்படி இவர்கள் இந்த இடதுசாரி கோட்பாட்டுக்குள் வளர்ந்தவர்கள் வலதுசாரி கட்டமைப்புக்குள் இருந்த மக்களை கையாளப் போகிறார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இடதுசாரி கோட்பாட்டின் சட்டத்திட்டங்களை எப்படி வலதுசாரி கோட்பாட்டுக்கு இசைவாக்கப்பட்ட மக்கள் கையாளப் போகிறார்கள் அல்லது அதை பின்பற்றப் போகிறார்கள் என்றும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அளவுக்கு அதிகமான அதிகாரங்கள் ஆட்சியாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டை கேட்டவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய எந்த ஆதரவும் இன்றி சகல வேலை திட்டங்களையும் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே நல்ல விடயங்கள், ஆரோக்கியமான விடயங்கள் நடந்து நாடு முன்னோக்கி செல்லுகிற போது அதனை நாங்கள் வரவேற்க வேண்டும். அதே நேரம் இந்த நாட்டில் பல்லினம் வாழுகிற நாடு, ஆகவே பிரதான இனத்தை தாண்டி ஏனைய இனங்களினுடைய அடிப்படை அபிலாசைகள், அவர்களுடைய பிரச்சனைகள் சரியான முறையில் தீர்க்கப்பட்டால் தான் இந்த நாடு ஒரு சுமூகமான முறையில் செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனை எப்படி இவர்கள் செய்வார்கள், அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி அமையும்? ஆனால் தேர்தல் காலங்களில் அவர்கள் நடந்து கொண்ட விதங்களை பார்க்கிற போது எதிர்காலம் பற்றி பலரும் அச்சப்படுகிறார். தமிழர்கள், அதாவது தமிழர்கள் சார்ந்த விடயத்தில் அச்சப்படுகிறார்கள். காரணம் என்னென்றால் அரசியல் தீர்வு தொடர்பாகவோ அல்லது இந்த நீதி பொறுமுறை தொடர்பாகவோ அல்லது பயங்கரவாத தடை சட்டங்கள் தொடர்பாகவோ கடந்த கால ஆட்சியாளர்களை போன்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் எப்படி எதிர்காலத்தில் சரியான நிலைப்பாட்டை, மனமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற சந்தேகங்கள், பயங்கள் எல்லாமே இப்பொழுது தேசிய உணர்வு சார்ந்த மக்களிடம் உருவாகி இருக்கிறது. அதனை எப்படி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் காப்பாற்றும் அல்லது நடைமுறைப்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுவும் யாழிலே தேசிய மக்கள் சார்பில் மூன்று பாராளுமன்றத்துக்கான தெரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று தெரிவிலே பெரியொரு விளம்பரப்படுத்தப்பட்ட அல்லது மக்களுக்கு தெரிந்தவர்களாக இவர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பரப்புரை எப்படி நடந்தது, எப்படி மக்கள் இதற்கான உரிமைகளை வழங்கினார்கள், வாக்குகளை வழங்கினார்கள்?
ஜேவிபியினுடைய தேர்தல் பிரசாரம் என்பது பல்வேறு வழிகளில் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, முதலாவது தொழிற்சங்கங்கள் மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தொழிற்சங்கங்கள் என்று சொல்லப்படுகிற ஆசிரிய சங்கமாக இருக்கலாம் மற்றும் ஏனைய தொழிற்சங்கங்களாக இருக்கலாம், எல்லாவற்றின் மூலமாகவும் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க வேண்டும் என்ற வகையில் பாரிய பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த தபால் மூல வாக்களிப்பில் அதிகப்படியான வாக்குகளை பெற்றதை ஒரு ஒரு பாரிய எடுத்துக்காட்டாக அங்கு இருக்கிறது. அதே நேரம் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில், குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்து கிட்டத்தட்ட அறுபது வீதம் சிங்கள முஸ்லிம் மாணவர்கள் கல்வி கற்கிற ஒரு பல்கலைக்கழகமாக மாறியிருக்கிறது. ஆகவே அவர்கள் தமிழ் மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்திய மாற்றம், தமிழ் மாணவர்களுடன் உரையாடி அவர்களை தங்கள் மயப்படுத்தி இருக்கிறார்கள் பெரும்பாலான சிங்கள மாணவர்கள். அதன் மூலமாக பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கிற மாணவர்கள் தங்களுடைய குடும்பங்களுக்கு அப்படியான பரப்புரைகளை செய்து மனமாற்றத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார். அதை விட இன்னொரு மிக முக்கியமான விடயம், இந்த சுயேட்சையாக இறக்கப்பட்ட பல குழுக்கள் ஜேவிபியின் திட்டமிட்ட பிரசாரத்துக்காக இறக்கப்பட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக இந்த சாதி அடிப்படையிலான சுயேட்சை குழுக்கள் மற்றும் அதிதீவிரமான தேசியம் பேசுபவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி சில பெயர்களை கொண்டு இறங்கிய சுயேட்சை குழுக்கள் எல்லாமே அவர்களின் பின்னணியில் தான் இயங்கி இருக்கின்றன. அவர்கள் பெருந்தொகையான பணங்களை செலவழித்து ரகசிய வேலை திட்டமாக செய்திருக்கிறார். இப்படியான பல மாற்றங்களின் அடிப்படையில் அவர்கள் இந்த இவ்வகையான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிற போது தமிழ் கட்சிகளுக்கு இடையில், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையில் ஏற்பட்ட உடைவு, அவர்கள் ஒவ்வொரு அணியும் தங்களை தாங்களே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிற சூழலில் தொடர்ச்சியாக அந்த அணிகளில் கடந்த காலங்களில் தேர்தல்களை கேட்ட அல்லது மக்களால் பொறுப்புக்குள்ளானவர்கள் தொடர்ச்சியாக அந்த இடங்களில் வேட்பாளர்கள் தோன்றியதன் அடிப்படையில் மக்கள் மொத்தத்திலேயே ஒரு வெறுப்புக்குள்ளாகி இருக்கிற ஒரு சூழல் அங்கு காணப்படும். இதனால் அந்த வாக்களிப்பு என்பது யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் அறுபத்தெட்டு எழுபது சதவீதங்களை தாண்டி இருந்தது. ஆனால் இந்த முறை ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் தான் வாக்களிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறான நிலையில் தான் இந்த மாற்றம் வந்து அங்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் தேசியத்துக்காக வாக்களிக்கிற மக்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. அந்த வீழ்ச்சி என்பது பிரிவின் காரணமாகத்தான் ஆசன வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை வீழ்ச்சியை ஏற்படுத்தியதற்கான காரணம் அந்த பிரிவு. மட்டக்களப்பை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு இரண்டு இன மக்களாலும் நெருக்கடிக்குள்ளாகிற ஒரு மாவட்டம். ஆகவே அவர்கள் மிக துணிச்சலாக ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய பிரதிநிதித்துவமாக அது தங்களுடைய பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக அதை அந்த காரியத்தை முடித்திருக்கிறார். அதே போல திருகோணமலை அம்பாறை மாவட்ட தமிழ் மக்களும் தங்களுக்கு ஒரு பிரதிநிதியை தக்க வைத்து விட வேண்டும் என்ற நான் சொன்ன அந்த காரணங்களாக அங்கு அமைந்திருக்கிறது.
தேசிய பட்டியல் சார்பிலே பல சலசலப்புகள் ஏற்பட்டிருந்தது. தமிழரசு கட்சி சார்பிலே இந்த தமிழரசு கட்சியின் நிறைவான முடிவுகள் இப்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதை பற்றி தாயகத்தில் எவ்வண்ணம் பார்க்கின்றார்?
தமிழ் தேசிய கட்சிகளினுடைய உடைவு சிதைவு என்பவற்றில் மிக பிரதான பங்கெடுத்திருந்தவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அவரை இந்த தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என்பதில் பல தரப்புகளும் முனைப்பாக இருந்தது. ஆகவே அந்த முனைப்பில் சுமந்திரன் அவர்கள் தோல்வியை தழுவி கொண்டிருந்தார். ஆகவே தோல்விக்கு பிறகு அவர் தேசிய பட்டியல் மூலமாக உட்செல்லக்கூடாது என்பதில் பலரும் அதில் தீவிரமாக புத்தகங்களில் மற்றும் ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் வந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களில் மிக முக்கியமானவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்கள் கடந்த காலங்களில், கடந்த மாதங்களில் கட்சிக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள், பிளவுகள் எல்லாவற்றுக்கும் யார் காரணமாக இருந்தார் என்பது அவருக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலும், அவர் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இருப்பதன் காரணமாக அவரை உள்வாங்குவதில் இந்த தேசிய பட்டியல் விவகாரத்தில் தந்திரோபாயமாகத்தான் செயற்பட்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக சத்தியலிங்கம் அவர்களும், பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராகத்தான் செயற்பட்டார்கள் என்ற விடயத்தை எல்லோரும் அறிந்திருந்தாலும் சத்தியலிங்கம் அவர்கள் சுமந்திரனுடைய தூண்டலில் தான் செய்திருந்தார் என்பது பலருக்கு தெரியும். ஆகவே அதன் அடிப்படையில் சத்தியலிங்கத்தை உள்வாங்கி அவருக்குரிய அந்த வவுனியா மாவட்டத்துக்கு ஒரு எம்பி என்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கியிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் முல்லைத்தீவில் ஒரு எம்பி வந்திருக்கிறார் ரவிகரன் அவர்கள், யாழ்ப்பாணத்தில் ஒரு எம்பி, ஏனைய மாவட்டங்களிலும் ஒவ்வொரு எம்பிகள் இருக்கிற போது அதை வன்னிக்கு கொடுப்பதற்கு பொருத்தப்பாடாக இருக்கும் என்று கொடுத்திருக்கலாம். ஆனால் சுமந்திரன் என்பவர் மீண்டும் வருகிற போது கட்சிக்குள் பிரச்சனைகள், வெளி வட்டாரங்களில் பிரச்சனைகள் உருவாகும் என்கிற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் வழங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் மக்கள் மத்தியில் பேசப்படும்.
இவர் ஏறி சென்ற சைக்கிள் ஒருவராக மாறி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மக்களின் தெரிவு எவ்வண்ணம் இருக்கிறது? தாயகம்
தமிழ் தேசிய பரப்பில் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளுடைய வாக்கு வங்கி என்பது பெரிய அளவில் வீழ்ந்திருக்கிறது என்பதை எல்லோரும் காணக்கூடிய, உணரக்கூடியதாக இருக்கிறது. கடந்த தேர்தலில் ஐம்பத்தி மூவாயிரம் வாக்குகளை எடுத்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கிறது. ஆகவே அவருடைய வாக்கு வங்கி அரைவாசியாக வீழ்ந்திருக்கிறது. அதே போலதான் ஏனைய கட்சிகளினுடைய நிலைப்பாடுகளும் அங்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதுவும் அவர்கள் ஒரு நூலிழையில் தான் தப்பி இருக்கிறார்கள். எதிரான அணியின் வாக்குகள் அதிகரித்திருக்குமாக இருந்தால் அவர்கள் பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இது குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மாத்திரமல்ல, டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அதே நிலைமைதான் அங்கு உருவாகியது. கடந்த தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை அவர் பதினையாயிரம் வாக்குகளை தாண்ட முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் அவர் தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு நிலவரம் அங்கு உருவாகும்.
இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது தாயக தகவல் எவ்வளவு இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காக அண்ணளவாக இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்கவில்லை தாயக பகுதியில். இதன் காரணம் அங்கு எப்படி கதைக்கப்படுகிறது?
அது யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்டங்களை இணைத்துத்தான். யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்டங்களில் இணைந்த வாக்குயாளர்களின் எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம். அதே நேரம் வாக்களித்த மக்களினுடைய எண்ணிக்கை மூன்று லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஏனைய ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இதில் வாக்களிக்கவில்லை. அதில் குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கின்றவர்கள் ஒரு பத்தாயிரம் அல்லது பதினையாயிரம் என்று நாங்கள் வைத்துக் கொண்டாலும், ஏனைய மக்களை பொறுத்தவரையில், அதாவது இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதமான மக்கள் கடந்த காலங்களில் வாக்களித்துக் கொண்டிருந்த மக்களும் இதில் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. காரணம், சில வேளைகளில் நாங்கள் நினைக்கிறோம் இந்த கட்சிகளுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு, உடைபாடு, அந்த தேர்தல் களத்தினுடைய விரக்தி, இவை எல்லாமே டோட்டலாக அவர்கள் வாக்களிப்புக்கு இல்லாமல் இருந்திருக்க கூடும். அந்த கால தேர்தல் களத்தை விட இம்முறை சரியான மிக சோகமான ஒரு தேர்தல் களமாகத்தான் இருந்தது இந்த பாராளுமன்ற தேர்தல் களம். ஒன்று, மக்கள் மிக சலிப்படைந்து தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு வருவதையே மிக மிக குறைத்து விட்டார்கள். கடந்த காலங்களில் ஒரு பொதுக்கூட்டங்கள் வைக்கிற போது ஐநூறு ஆயிரம் மக்கள் என்று தாமாகவே வந்து தமிழ் தேசிய கட்சிகளின் கூட்டங்களுக்கு நின்ற மக்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் ஐம்பது நூறு நூறுக்கு குறைவான எண்ணிக்கைகள் தான் பல கூட்டங்களில் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இது ஒரு இந்த கூட்டங்களின் வருகையும் கட்சிகளினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற எண்ணிக்கை குறைவாக இருந்தமையும், தேர்தல் பிரசார காலங்களில் குறைவாக இருந்தமையும் பல இடங்களில் கோடிட்டு காட்டியது இந்த வாக்கு வேறொரு திசைக்கு திசை திரும்ப போகிறது அல்லது வாக்களிக்காமல் விடப்போகிறார்கள் என்கிற ஒரு செய்திகளை சொல்லிக் கொண்டுதான் இருந்தது. அதில் ரெண்டு வகையான செய்திக்கும் விடை கிடைத்திருக்கு. ஒன்று, வாக்களிக்காமல் பெருமளவு மக்கள் நின்றிருக்கிறார்கள். அதே நேரம் வாக்களிப்பு இன்னொரு திசைக்கு திசை மாறி சென்றது.
பல தேர்தல் களங்களில் நாங்கள் கண்டறிந்த விடயங்கள், அன்னளவாக இருபது வருடங்களில் கண்டறிந்த விடயங்கள், இந்த தேர்தல் காலங்களில் நடைபெறுகின்ற ஊழல்கள், கள்ள வாக்களிப்புகள் என்று இந்த முறை தாய பகுதியில் எவ்வண்ணம் இருந்தது அந்த வாக்களிப்பு நிலையங்களில் இருக்கின்ற அந்த சூழ்நிலைகள்?
அது இனிவரும் காலங்களில் சாத்தியமில்லை. என்னவென்றால் அடையாள அட்டை காட்டித்தான் வாக்கு போட முடியும். ஆகவே அந்த கள்ள வாக்கு போடுகிற முறைமை நான் நினைக்கிறேன் இப்பொழுது பல தேர்தல்களில் அந்த விடயம் இல்லாமல் போய்விட்டது. அதே நேரம் தேர்தல் கவுண்டிங் கவுண்டிங்கில் ஏற்படுகிற பிரச்சனைகள், தில்லுமுள்ளுகள் எல்லாம் இம்முறை இல்லை. காரணம் என்னவென்றால் இம்முறை அந்த டீல் அரசியல் செய்யக்கூடிய தரப்பு மத்திய அரசில் இல்லை. இன்று வந்திருக்கிற அநுரகுமார தலைமையிலான அரசாங்கம் அவர்கள் அந்த ஊழல், துஷ்பிரயோகம் போன்றவற்றை ஒழிப்போம் என்கிறதான் மிக பிரதானமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த விடயங்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். என்னென்றால் அவர்கள் முதல் தடவையிலே அப்படியான விடயங்களுக்கு இடம் கொடுக்க முயற்சிப்பார்களாக இருந்தால் அது விமர்சனமாகிவிடும். ஆகவே அந்த விடயங்களுக்கு அவர்கள் நான் நினைக்கிறேன் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார். அவர்களுக்கு ஒரு மக்களாணை கிடைத்திருக்கிறது. அதனாலே இப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தது. ஆனால் வாக்களிப்பை தூண்டுகின்ற வகையில் சில இடங்களில் மறைமுகமாக பணங்கள் வழங்கப்பட்டதாகவும், மற்றது போதைப் பொருள் மதுபான போத்தல்கள் வழங்கப்பட்டதாகவும், மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவை சில வேளைகளில் உத்தியோகபூர்வமாக அதை ஆதாரப்படுத்த முடியாது. ஏனென்றால் அது உண்மையான வேட்பாளர்களால் கொடுக்கப்படுவதில்லை. அது அவர்களுடைய பினாமிகள் அல்லது ஆதரவாளர்களை வைத்துத்தான் அது வழங்கப்படுவது. அவ்வாறு வழங்கப்பட்டுத்தான் பல இடங்களில் பலர் வெற்றியீட்டி இருக்கிறார்கள் என்று இப்பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பேசுகிறார். அப்படியான சில சில ஊழல்கள் அல்லது குத்துவட்டுகள், சிலரை தோற்கடிப்பதற்கு சிலரை திட்டமிட்டு ஊடக பரப்பு கொண்டு வந்து அவர்களுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து அல்லது அவர்கள் உண்மையாக கடந்த காலங்களில் செய்த குற்றச்சாட்டுகளை வெளிக்கொணர்ந்ததன் அடிப்படையில் பலர் அப்படியான அசௌகரியங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தலில் வாக்களிப்பில் அப்படியான முறைகேடுகள் எதுவும் நடைபெறும்.
நல்லது, சிறப்பு அரசியல் ஆய்வுக்களத்தில் இன்று சிறப்பு மட்டுமல்ல, இலங்கை பரப்பிலே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் விவரங்களோடு தாயத்திலிருந்து சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருந்தார். இவர் இலோவின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் அது மட்டுமல்லாமல் ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் முன்னாள் வடக்கு மாகாண சபையின் உறுப்பினராகவும் இருந்து செயலாற்றி இன்னும் பல பொது விடயங்களையும் அரசியல் ஆய்வு விடயங்களிலும் எங்களுடைய தமிழ் தொலைக்காட்சியோட பல வருடங்களாக இணைந்திருந்து பொதுவான ஒரு நோக்கோடு நல்ல கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற திரு சபா குகதாஸ் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்து இந்த அரசியல் ஆய்வுக்களத்தில் இணைந்திருந்தார். ஆஹ் நன்றி சபா. மீண்டும் ஒரு முறை அடுத்த அரசியல்
நன்றி.
நீங்கள் பார்த்தது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தோடு சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருந்தார்கள். இன்றைய நிலைப்பாட்டில் இன்றைய பாராளுமன்ற தேர்தலை பற்றிய ஒரு முழுமையான தகவலோடு சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருந்தார். அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தோடு இணைந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தேசியத்துக்காக வாக்களிக்கிற மக்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. அந்த வீழ்ச்சி என்பது பிரிவின் காரணமாகத்தான் ஆசன வீழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. வாக்களிப்பு என்பது யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் அறுபத்தெட்டு எழுபது சதவீதங்களை தாண்டி இருந்தது. ஆனால் இந்த முறை ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் தான் வாக்களிப்பு ஏற்பட்டது. இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கிற போது தமிழ் தேசிய கட்சிகள் கடந்த காலத்தை விட மிக மோசமாக துண்டு துண்டாக உடைந்து நின்றதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி பெருந்தொகையான ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.